தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வரலாற்று சாதனைகளை எடுத்துரைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு சீதா செல்லப்பாண்டியன் ராஜகோபால் நகர், மகிழ்ச்சிபுரம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தொகுதி கழக வேட்பாளர் திரு we Meganathan Ulundai, Salavedu, Keezhimangalam, Padur, Kuripedu உள்ளிட்ட கிராமங்களில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் திரு விஜயபாஸ்கர் ஆலுப்பூர் கடைவீதி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தருமபுரி சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு பூத்தா இளங்கோவனை ஆதரித்து அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதி கழக வேட்பாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் கழக அரசின் சாதனைகளை விளக்கி பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வத்ராயிருப்பு, அழகாபுரி, வடுகப்பட்டி, அயன் கரிசல்குளம் உள்ளிட்ட இடங்களில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் சந்திரபிரபா வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ஆர் மனோகரன் பீமநகர் பள்ளிவாசல் பகுதியிலும் புத்தூர் அக்ரஹாரம், பாண்டமங்கலம் உள்ளிட்ட இடங்களில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு மா கோவிந்தராஜன் மொடச்சிக்காடு, ஆவணம் ஆகிய இடங்களில் முதலமைச்சரின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்தார். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தொகுதி கழக வேட்பாளர் திரு we Radhakrishnan கீழ் மருதாநல்லூர், மேல மருதாந்தல் நல்லூர், பட்டவர்த்தி உள்ளிட்ட இடங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு we Senthil Balaji Punjai Kalakurichi, Nanjai Kalakurichi, Elavanur உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு கோவிந்தராஜ் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.